ஆளுநர் RN Ravi மற்றும் annamalai யின் இடத்தை விஜய் நிரப்பி வருவதாக விசிக துணை பொதுச் செயலாளரும் நாகை எம்எல்ஏவுமான aloor shanavas தெரிவித்துள்ளார். சனிக்கிழமை தோறும் மக்கள் சந்திப்பு இயக்கத்தை தொடங்கியுள்ள தவெக தலைவர் விஜய் நேற்று முன்தினம் நாகை, திருவாரூரில் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது நாகையில் சுற்றுலா மேம்படுத்தப்படவில்லை, மீன்வளக் கல்லூரி இல்லை போன்ற குற்றச்சாட்டுகளை திமுக அரசு மீது முன்வைத்தார்.
ஒரு கவர்மெண்ட் மெரைன் காலேஜ் ஒன்னு கொண்டு வரலாம், கொண்டு வந்தாங்களா? மீன் சம்பந்தமான எந்த தொழிற்சாலையும் அமைக்கல, அமைச்சாங்களா?
இந்த குற்றச்சாட்டுகள் குறித்து சென்னையில் நியூஸ் 18 தமிழ்நாடுக்கு பேட்டியளித்த விசிக துணை பொதுச் செயலாளரும் நாகை எம்எல்ஏவுமான aloor shanavas, ஆளுநர் RN Ravi மற்றும் annamalai இடங்களை விஜய் நிரப்பி வருகிறார் என்றார்.
RN Ravi வந்து இன்னைக்கு பழைய மாதிரி ஆக்டிவா இல்லை. அந்த பொய் பேசுறதுல, அவதூறு பேசுறதுல, இட்டுக்கட்டி பேசுறதுல அவர் கொஞ்சம் ஆக்டிவா இல்லை. annamalaiயும் டிஸ்சார்ஜ் ஆயிட்டார், அவரை டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க. அப்ப அந்த இடத்தை வந்து பிடிப்பதற்கு விஜய் வந்திருக்கிறார். அவர் வந்து திருச்சியில போய் பேசினதும் முழுக்க முழுக்க ஃபேக்சுவல் எரர், பொய், அவதூறு. நாகப்பட்டினத்துல வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போயிட்டார். நாகப்பட்டினத்துல உண்மையிலேயே மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை அவர் பேசினால் நானும் இணைகிறேன் அவர் குரலோடு. இவர் வந்து தாவேக்காங்கிற பேர்ல பிஜேபி அரசியலை செய்யறார். திமுக வெர்சஸ் டிவிகேவா தமிழ்நாட்டுக்கெல்லாம்? எந்த கட்சி? டிஎம்கே வெர்சஸ் ஏடிஎம்கே தான் தமிழ்நாட்டுக்கெல்லாம். அப்போ டிஎம்கே வெர்சஸ் டிவிகே அவர் சொல்வதன் மூலம் ஏடிஎம்கேங்கிற கட்சியை தூக்குறார்.
விஜய் திமுக எதிர்ப்பு அரசியலை கூர்மைப்படுத்தினால் அதிமுக வாக்கு வங்கிதான் சரியும் என்றார்.
அவர் வந்து கேள்விகளாக அடுக்கி விட்டார், சவால் விட்டு விட்டார், தைரியம் இருக்கான்னு கேட்டுட்டார். முதல்ல நீங்க பிரஸ் சந்திக்க அந்த தைரியம் இருக்கா உங்களுக்கு? நாடாளுமன்ற தேர்தல் வந்து உங்களுடைய கொள்கை எதிரிய களத்துல சந்திச்சிருக்க முடியும், போட்டியிடல நீங்க. 26 தேர்தலுக்கு கூட இப்ப கடைசியா ஒரு படத்துக்கு 6 மாசம் கால் ஷீட் கொடுத்த மாதிரி இப்போ ஒரு 6 மாசம் கால் ஷீட் கொடுத்துருக்கீங்க. இந்த படம் ஓடுனா கண்ணி பண்ணுவீங்க, இந்த படம் பிளாப் ஆயிடுச்சுன்னா விட்டுட்டு போயிடுவீங்க.
முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த அவர் விஜய் தேர்தலுக்காக 6 மாதங்கள் கால்ஷீட் கொடுத்தவர் என்றார். இந்த நிலையில் நாகை, திருவாரூர் பரப்புரை குறித்து அறிக்கை வெளியிட்டுள்ள விஜய், தவெகவுக்கு பெருகி வரும் அங்கீகாரத்தை கண்டு சிலர் அஞ்சி நடுங்குவதாக கூறியுள்ளார். தமிழ்நாட்டு மக்களுக்கான முதன்மை சக்தியான தவெக எதிலும் சமரசம் செய்து கொள்ளாது என்றும் விஜய் தெரிவித்துள்ளார்.